பிப்ரவரி மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 71:22. அன்பின் ஊற்றாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்மை மகிமை பாடுவதற்காக நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து எல்லா ஆண்டவரை தொந்தரவுகளிலும் இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே, இந்த கடந்த இரவிலே ஆண்டவரே அவர்கள் தூக்கம் இல்லாமலும் ஆண்டவரே அவர்கள் இந்த நாளை காண முடியாமலும் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு செய்த அற்புதத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாகவும் உம்முடைய பார்வையிலே நாங்கள் இருக்கும்படியாக நீர் எங்கள் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்ல உடல் உள்ள ஆன்ம வெள்ளத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை ஆண்டவரை நாங்கள் வாழ்வாக்குவதற்காகவே நீர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்களுக்கு தகப்பனே இந்த வாய்ப்புகள் கிடைக்கவில்லை ஆண்டவரே. அவர்களும் பாதத்தில் அமர வேண்டும் என்று ஆண்டவரை ஆசைப்பட்டாலும் கூட அவர்களுக்கு இந்த வாய்ப்புகள் ஆண்டவரே இல்லாமல் இருந்திருக்க ஆண்டவரே நீர் எங்களுக்காக ஆண்டவரே இந்த திட்டத்தை வைத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உன் சன்னிதானத்திலே அமர்ந்து உம்மையே உற்று நோக்கி ஆண்டவரே உம்மை நாங்கள் ஆண்டவரை தரிசிப்பதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்திருக்கின்றீரே. ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி அப்பா. தியாக தகப்பனே, இந்த நாள் முழுவதும் இயேசுவே உம்முடைய வார்த்தையை கொண்டு நாங்கள் வாழ வேண்டும் அப்பா. உம்முடைய அரவணைப்பிலே நாங்கள் இருக்க வேண்டும் அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பனே எங்களிடத்தில் ஜெபம் கேட்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுடைய தேவைகளை நீர் அறிந்திருக்கின்றீர். நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை அறிந்து அதை செம்மையாக ஆண்டவரே ஏற்ற காலத்தில் நீர் எங்களுக்கு ஆண்டவரே நேர்த்தியாக நடத்தி கொடுக்கின்ற அன்பு ஆண்டவர் நீர் ஒருவரே அப்பா. ஆண்டவரே எத்தனையோ மனிதர்கள் தகப்பனே எங்களை ஆண்டவரே புறம்பே தள்ளினாலும் நீர் எங்களை ஒருபோதும் தள்ளுவதில்லை ஆண்டவரே. நீர் ஆண்டவரே எங்களை மதிக்கின்றவர், நீர் எங்களை அரவணைக்கின்றவர், நீர் எங்களுடைய தேவைகளை ஆண்டவரை சந்திக்கின்றவர் அப்பா. ஆண்டவரே நாங்கள் அவமானப்பட்டு நிற்காதபடிக்கு தகப்பனே நீர் எங்களை கரம் பிடித்து நடத்துகின்றவர் அப்பா. ஆண்டவரே மற்றவர்கள் முன்பு தகப்பனே நாங்கள் தலை குனியாதபடிக்கு இயேசுவே ஆண்டவரே வெட்கப்பட்டு நாங்கள் கூனி குறுகி நிற்காதபடிக்கு தகப்பனே நீர் ஆண்டவரே நேர்த்தியாக எங்களை ஆண்டவரை தாங்கி நாள் வழி நடத்துகின்றவர் அப்பா.
இப்படியாக தகப்பனே உம்மையே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நம்பிக்கையோடு நாங்கள் ஆண்டவரே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய எல்லா ஆண்டவரே கண்ணீரையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர். அப்படியாக தந்தையே ஆண்டவரே இந்த புற்றுநோயினால் ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகின்றவர்கள், மனநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் தகப்பனே பல ஆண்டவரே வியாதிகளால் தகப்பனே ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கை இன்றோடு முடிந்து விடுமோ என்று ஆண்டவரே பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இயேசுவே உம்முடைய ஆண்டவரே வலது கரத்தை தொட்டு அவர்களை குணமாக்கியருளும் ஆண்டவரே. அவரே உம்முடைய குணமளிப்பதை அவர்கள் ஆண்டவரே அவரே நம்பும்படியாக செய்தலும் அப்பா. மீண்டும் ஆரோக்கியத்தை பெற்று தகப்பனே அவரே உம்மையே அவர்கள் வந்து ஆண்டவரே தரிசிக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக அவரே பொது தேர்வுகளை சந்திக்க இருக்கின்றவர்கள் ஆண்டவரே எழுதி கொண்டிருக்கின்றவர்களை நீரை ஆசீர்வதித்தலும். அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் அறிவையும் ஆண்டவரே இந்த திடத்தையும் கொடுத்தரலும் ஆண்டவரே. பல நேரங்களிலே இயேசுவே அவரே பயத்தோடு ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பயத்தோடு ஆண்டவரே அவரே தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே அந்த பயம் என்பதை நீக்கி தகப்பனே அவருடைய எதிர்காலம் ஆண்டவரே வளமாக இருப்பதற்கு நீரே கூடவே இருந்து அவர்களுடைய தேர்வுகளை நன்முறையில் எழுதி முடிப்பதற்கு உதவி செய்தரலும் அப்பா. அன்பு தகப்பனே ஒவ்வொரு நாளும் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்த அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரை வாழ்க்கை துணையை கொடுத்த ஆண்டவரே எப்போதும் ஆண்டவரை திருச்சபைக்கு ஆண்டவரை உகந்த பிள்ளைகளாக அவர்கள் மாறும்படியாக செய்தரலும். அன்பு தகப்பனே ஆண்டவரே கணவன் மனைவியரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரை குழந்தை என்ற பாக்கியத்தை கொடுத்து தகப்பனே அந்த குடும்பத்தில் இயேசுவே சமாதானமும் அமைதியும் நிலவும்படியாக செய்தலும். வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்றவர்கள் மற்றும் அரசு ஆண்டவரே வேலைக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்தலும். அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஆண்டவரே நீரே பெற்று கொடுத்தலும். ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வேலை தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு நீரே ஆண்டவரே உம்முடைய கருணை கண்களை அவர்கள் மேல் காட்டி தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை ஆண்டவரை பெற்றுக் கொடுக்கும்படியாக செய்தரலும். அப்படியாக தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே ஆண்டவரை துணையாக இருந்து அவரை எல்லாவற்றையும் ஆண்டவரை தாங்குவதற்கான மன சக்தியையும் ஆண்டவரை ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. ஆண்டவரே எப்போதும் அவர்கள் ஆண்டவரை கடவுளையே அவர்கள் இறுகி பற்றி பிடிக்கும்படியாக அவரை அந்த விசுவாசத்தில் அவர்கள் நிலைத்திருக்கும்படியாக செய்தரலும். அப்படியாக எங்களையே முழுமையாக தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.